Welcome to mom of Meenu. இன்றைக்கி நம்ம ஃபிங்கர் ஃபீடிங் ஸ்டார்ட் பண்ண குழந்தைங்களுக்கு கொடுக்க போகிற கேரட், ஸ்டீம்டு கேரட் நம்ம எப்படி பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து வேறு எதுவும் பெருசாக தேவையில்லை. ஜஸ்ட்டு ஒரு கேரட்டும் கொஞ்சம் ஒரு பிஞ்சு பெப்பர், அப்புறமாட்டு ஒரு கொஞ்சமாக நெய், இவ்வளோ தான் வேணும். ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு ஸ்டீமர் எடுத்து அதை ஹீட் பண்ணிக்கோங்க. அப்படியே ஹீட் பண்ணிவிட்டு நீங்கள் கேரட்டை அதில் அப்படியே ஸ்டீமரில் வச்சிடலாம். கொஞ்சம் கேரட் வேகட்டும், ரொம்ப டைம் எடுக்காது. ஜஸ்ட் ஒரு 2-3 மினிட்ஸ் தான், உடனே குக் ஆயிரும். இந்த கேரட்டை நீங்கள் இந்த மாதிரி ஃபிங்கர் ஸ்லைசஸாக கட் பண்ணுங்கள். மற்ற மாதிரி சின்ன சின்ன பீஸ் பீஸாக கட் பண்ணுறதை விட இந்த மாதிரி ஸ்லைசஸ் பண்ணிங்கன்னா குழந்தைங்க எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம அதை குக் பண்ணிடலாம். ஒரு 5 மினிட் ஆயிடுச்சு. நம்ம இனி குக் ஆகிட்டா செக் பண்ணிடலாம். ஓகே, குழந்தைங்க சாப்பிட்ற அளவு குக் ஆகிடுச்சு. ரொம்ப குக்காகவும் வேணாம், அதே நேரம் ரொம்ப குக்காகாமலும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் அந்த கிறிஸ்பி ஸ்டேஜ் அந்த மாதிரி இருக்கணும். நம்ம ஃபிங்கர் ஃபீடிங் ஸ்டார்ட் பண்ணுற குழந்தைங்க மேக்ஸிமம் அபோவ் 10 மந்த்ஸ். ஸோ நம்ம வந்து அவங்கள இப்போவே இந்த மாதிரி ஸ்டீம்டு கேரட்டு, ஸ்டீம்டு பொட்டேட்டோ இதெல்லாம் கொடுக்குற சமயம் அவங்க ஸ்லோலி அப்படி 1 இயர் ஆக சமயம் அவங்களாவே எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. ஓகே, நம்ம இனி இதை இன்னொரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இனி நீங்கள் ஒரு தவா எடுத்து அப்படி லைட்டாக ஹீட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிக்கோங்க. இது ஒரு ஃப்ளேவருக்காக தான். நீங்கள் இது கண்டிப்பாக பண்ணணும் அப்படி இல்லை, நீங்கள் டைரெக்டாக அந்த ஸ்டீம்டு கேரட்டை கூட கொடுத்துக்கலாம். பட் நம்ம 10 மந்த் அபோவ் ஆகும் சமயம் கொஞ்சம் கொஞ்சமாக பேபிஸுக்கு ஸ்வீட் பட்ஸ் வந்து ரொம்ப இம்ப்ரூவ்மெண்ட் ஆக ஆரம்பிச்சிடும். அப்போ அவங்களால ஒவ்வொரு ஃப்ளேவர்ஸையுமே இது என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அதனால ஒரு சின்ன டேஸ்ட்டுக்காக மட்டும்தான் நீங்கள் இந்த மாதிரி கீ ஆட் பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க கேரட்டை ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி ஆட் பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் பெப்பர் மட்டும் லைட்டாக அது மேலே ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். பெப்பர் வேணாம்னா ஸ்கிப் பண்ணிடலாம். ஸ்கிப் பண்ணிவிட்டு நம்ம நேராக அப்படியே நெய்யில் டோஸ்ட் பண்ணி கொடுத்துடலாம். இது ஜஸ்ட்டு நான் என் பொண்ணுக்காக ஆட் பண்ணிக்கிறேன். ரொம்ப ஹீட் பண்ண வேண்டாம், மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் லைட்டாக பெரட்டி விட்டுக்கோங்க. ஓகே, இப்போ நமக்கு டோஸ்ட் ஆயிடுச்சு. நீங்கள் இனி இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். நீங்கள் இனி டைரெக்டாக குழந்தைக்கு கொடுத்துடலாம். குழந்தைங்களே ஒன்று ஒன்றா எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. ஸ்லோலி அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட ஆரம்பிக்கும்போது கொஞ்சம் 1 இயர் அபோவ் வர சமயம் அவங்களாவே செல்ஃபாக எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. இதுவே உங்கள் பேபி 1 இயர் மேலே இருந்துச்சுன்னா நீங்கள் இதில் கொஞ்சமாக சால்ட்டுமே ஆட் பண்ணி கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்குறதுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.